கடல் மட்டத்திலிருந்து 3000 கிலோமீட்டர் 说错了，கடல் மட்டத்திலிருந்து 3 கிலோமீட்டர் உயரமான பீடபூமியில இருக்கேன். பாருங்க, உள்ளே வாங்க, உங்க சிறப்பு உங்களுக்கு காட்டுறேன். 小度小度，打开窗帘，உள்ளே பாருங்க.
我在。已经打开窗帘。
小度小度，打开窗帘。
怎么了？
它怎么卡住了？
已经打开窗帘。
நம்மள பாருங்க, இது என்ன என்ன வசதி, என்ன பயம், நீங்க கேஸ் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி நிலானி. இப்பொழுது ஒரு சீப்பான இந்த தங்கம் விடுதி உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க, உள்ள என்ன சிறப்பு? 小度小度，播放音乐。
哎，好啊，有请秋裤大叔到来，我想静静。
பாருங்க, இது ஒரு சிறப்பான ஹோட்டல். எல்லாம் என்ன ஸ்பீச் கண்ட்ரோலா இருக்கு. பாருங்க, இங்க கூட ஒரு ஜன்னல் இருக்குது. என்ன ஜன்னல்ல என்ன பையன், நீங்க கேஸ் பண்ணுங்க. வாவ், பாருங்க, இரவின் போது நீங்க இந்த படுக்கையில இப்படி மேல சிறப்பான அழகான இந்த நட்சத்திரங்கள் காண முடியும். எப்படி நம்மள நீங்க இங்க வந்து என்ன ஹோட்டல்ல வசிக்க விரும்புறீங்களா? இங்க ஒரு பால்கனி இருக்குது. வாங்க, வெளியே இருக்கும். வாவ், ரொம்ப கூலா இருக்கு. இப்ப பெய்ஜிங்ல இந்த காலநிலை சுமார் இந்த 30 டிகிரி செல்சியஸ். ஆனா இங்க ரொம்ப சொகுசான காலநிலை. பாருங்க, பக்கத்துல இந்த மலைகள், மேகங்கள் பாருங்க. எந்த பகுதியில இத்தகைய இந்த ஹோட்டல் சுமார் 15 ஹோட்டல்கள் உண்டு. அப்புறம் நாளுக்கு சுமார் 6000 ரூபாய் நாளுக்கு. எப்படி ரொம்ப சொகுசு. இங்குள்ள இந்த காலநிலை சுமார் 10 முதல் 20 கிலோமீட்டர் 20 இந்த டிகிரி செல்சியஸ் வரை ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கு. உள்ள வாங்க. இன்னொரு இந்த ஹோட்டல் ரொம்ப ரொம்ப வசதியா இருக்குது. எல்லா உபகரணங்கள் உண்டு. பாருங்க, இங்கே இந்த ஒரு ரொம்ப பெருசான படுக்கை இது. ஆமாங்க, இங்கே நம் பெயர் ஸ்கேரி ஸ்கை, ஸ்டாரி ஸ்கை. 小度小度，关上音乐。வாங்க, இங்க ஒரு கழிவறை. உள்ள ஷோரூம் நீங்க பார்க்க விரும்புறீங்களா? ஆமா, எல்லா வசதிகளும் உண்டு. 小度小度，打开窗帘。
在呢。
வாங்க.
已经打开窗帘。
பாருங்க, இந்த ஸ்பீச் மூலமா இந்த 小度小度，打开窗帘。
嗯。已经打开窗帘。
இந்த கர்டன் ஓபன் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். பாருங்க, வெளியே இருக்கும் பச்சை பசல்ல என இருக்கும் காட்சிகள் கண்டு ரசிக்கலாம். எப்படி உங்களோட குழந்தைகள் எங்க வந்து இந்த இயற்கையுடன் இந்த நல்லிணக்கமாக இந்த சொகுசாக என்ன அனுபவிக்கலாம். எப்படி இங்க ஒரு லிவிங் ரூம் இங்க உட்கார்ந்து இது ஒரு ஏர் கிளீனர் உபகரணம். எப்படி ஓ செம்மையான பாருங்க வெளியே என்ன மலை. நம்மள என்ன சிறப்பான ஹோட்டல் இந்த நாளுக்கு சுமார் 6000ரூபாய். எப்படி நீங்க இங்க வசிக்க விரும்புறீங்களா? வாங்க, இங்க இன்னொரு சிறப்பம்சம் உண்டு உங்களுக்கு காட்டுல. அங்க நம்மள பாருங்க, தூரத்துல இன்னொரு ஒரு ஹோட்டல் இருக்குது, ஹோட்டல் ரூம். நீங்க கேஸ் பண்ணுங்க, அதன் விலை எவ்வளவு, நாளுக்கு எவ்வளவு நீங்க கேஸ் பண்ணுங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, இன்னொரு சிறப்பு காட்டுல. நான் இப்பொழுது சிங்ஹாய் மாநிலத்தின் இந்த பந்து கிராமத்துல இருக்கேன். இங்க இந்த இயற்கை வளம் பயன்படுத்தி கிராம வளர்ச்சியை பெரிதும் வளர்த்துள்ளது. அப்புறம் இந்த கிராம வளர்ச்சி மூலம் இந்த கிராமத்தின் வளர்ச்சி மற்றும் கிராமவாசிகளின் வருமானம் அதிகரித்துள்ளது. ரொம்ப செம்மையான மாதிரி.
இப்ப இந்த கடல் மட்டத்திலிருந்து இங்கே சுமார் என்ன 3 கிலோமீட்டர். அதனாலயே நாங்க என்ன மெதுவா நடந்து செல்ல வேணும். வாவ், பாருங்க, தூரத்துல தூரத்துல என்னோட என்ன தாய் ஆறு. வா, பாருங்க, மஞ்சள் ஆறு, சீனா பெயர்黄河。哇，செம்ம! இதுதான் என்ன ஹோட்டலின் என்ன இன்னொரு என்ன சிறப்பம்சம். அதாவது என்ன தாய் ஆறு பக்கத்துல என்ன ஒரு நாள் நான் வசித்து என்ன அருமையான இயற்கை காட்சி மற்றும் இந்த வானத்தில் இந்த ஒளி வரும் இந்த நட்சத்திரங்கள் கண்டு ரசிக்கலாம். எப்படி பாருங்க நண்பர்களே, இப்ப நாம் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுரேஷ் வணக்கம், குட் மார்னிங். நீனன் லாகமேயனி ஹாய் வணக்கம், குட் மார்னிங். நம்மள பாருங்க, பார்க்க முடியுமா? பாருங்க எப்படி என்ன காட்சி. என்ன இயற்கையுடன் ஒரு நாள் வாசிக்க விரும்புறீங்களா? எங்களோட என்ன தங்கும் விடுதி எங்க? ஓ ஓகே, தூரத்துல சின்ன சின்ன பாருங்க, சின்ன சின்ன வண்டி. இதுதான் என்ன hotel, Starry Sky Hotel. So beautiful. ஆமாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்களுக்கு தோழி நிலானி. பாருங்க, என்ன எனக்கு பின்பக்கத்துல என்ன காட்சி செம்மையா இருக்குது. மேலும் இங்குள்ள வானம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குது. கிட்டி கிட்டி வணக்கம், கிட்டி கிட்டி.
Hi D ஹா, குட் மார்னிங், குட் மார்னிங் அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இப்பொழுது கடல் மட்டத்திலிருந்து இந்த 3 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் இந்த பீடபூமியில இருக்கேன். இங்குள்ள என்ன சிறப்பான என்ன ஹோட்டல் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பாருங்க பாருங்க, என்னோட தாய் ஆறு, மஞ்சள் ஆறு. வா, இந்த காட்சியுடன் மனதில ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். பாருங்க, நேற்றுக்கு தான் இந்த பீடபூமியில வந்துட்டேன். அதனாலயே உண்மையா கூறினா நேற்றுக்கு கொஞ்சம் கஷ்டம். இந்த கொஞ்சம் இவ்வளவு உயரமான கடல் மட்டத்திலிருந்து கடல் ரொம்ப தலைவலி இருக்குது. அப்புறம் எனக்கு கொஞ்சம் வயிற்று வலி இருக்குது. ஆனா இன்னைக்கு தான் என்ன பரவாயில்லைங்க. பலு மணி ஹாய், ஓகே, வணக்கம் வணக்கம் பலு மணி, காலை வணக்கம். சாய் மாதவன் வணக்கம். நம்மளே இன்னைக்கு என்னோட இந்த லைவ் உங்களுக்கு நீங்க பிரிஞ்சிருந்தா என் நண்பர்களுடன் பகிர்ந்து கொடுங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுங்க, மறக்காதீங்க. பாருங்க. ஸோ இப்போ என்னோட வாழ்நாளில் என்னோட தாய் ஆறு பார்ப்பதற்கு இதுவே நான் மூன்றாவது முறையாகும். பாருங்க, 3 முறையாகும். ஆனா ஒவ்வொரு முறையும் அதை பார்த்து மனதில ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி, மகிழ்ச்சியான அதிர்ச்சி. இந்த பிரமாணமான காட்சி பாருங்க, அழகா. ஓகே, நம்மள என்ன ஹோட்டல் மீண்டும் கடைசியில உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க, என்னுடன் சேர்ந்து வாங்க. ஹாய் லக்ஷு, வணக்கம் லக்ஷு. என்னோட லைவ் எப்படி? இன்னைக்கு என்ன சிங்ஹாய் மங்கள இந்த பந்தோ கிராமத்துல ஒரு ரொம்ப சிறப்பான இந்த ஹோட்டல் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, தொலை தூரத்துல இந்த மேகங்கள். நான் தமிழ்நாட்டுல வசித்த போது இத்தகைய மேகங்கள் அடிக்கடி காண முடியும். My name Nilaani, என்னோட பெயர் நிலானி தான். பாருங்க, இங்குள்ள இந்த ஹோட்டல் நாளுக்கு சுமார் இந்த 4000 ரூபாய் முதல் இந்த 6000 ரூபாய் வரை நாளுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இத்தகைய என்ன ஹோட்டல் நீங்க விரும்புறீங்களா? இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் விட இத்தகைய இயற்கையுடன் ரொம்ப நெருக்கமான ஹோட்டல் உங்களுக்கு பிடிக்குமா? பாருங்க, தூரத்துல பார்க்க முடியுமா? தூரத்துல இந்த நாலு நாலு ஹோட்டல் ரூம் இருக்கு. ராஜா எஸ், வணக்கம் ராஜா எஸ். ஆமாங்க, தமிழ் பெயர் நிலானி. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இதுதான் என்னோட லைவ் அப்படி தான். எப்படி இந்த கிராமத்தின் காட்சி உங்களுக்கு பிடிக்குமா? ஓகே, கடைசி என்ன ஹோட்டல், இன்னொரு ஒரு ஹோட்டல் இந்த ரூம் டூர் உங்களுக்கு காட்டல. ஹாய் சுபாஷ் மீனா, வணக்கம் மீனா. என்னோட லைவுக்கு லைவ் வருவதற்கு ரொம்ப நன்றிங்க. நீங்க சுகமா? இப்ப தமிழ்நாட்டுல சுமார் 8 மணி 9 மணி. காலை உணவு சாப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம், நான் இந்த ஹோட்டல் வந்துட்டேன். இப்ப காட்டல பாருங்க, இதுதான் இந்த ஹோட்டல் ரூம். ஒரு வண்டி போல இருக்கு இல்லையா? ஒரு வண்டி போல தூரத்துல. ஓகே, இத்தகைய இந்த ஹோட்டல்ல வசிக்க விரும்புறீங்களா? இந்த கிரவுண்ட் இத்தகைய என்ன ஒரு வண்டி போன்ற ஹோட்டல் பார்த்து ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப மகிழ்ச்சி. தூரத்துல இந்த காட்சி செம்மையா இருக்குது. நம்ம நீங்க பீடபூமிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த சன்கிளாஸ் அணிய வேண்டும். ஓகே, பாருங்க என்னோட என்ன ரூம் மறுபடியும் உங்களுக்கு காட்டலாம் கடைசியில. பாருங்க, 6000 ரூபாய் நாளுக்கு இத்தகைய ஒரு ஹோட்டல். உள்ளே வாங்க. 小度，小度，打开音乐，播放音乐。
小度小度，播放音乐。
一首林毅的《守护孤单》送给你。
பாருங்க, speech control மூலமா இந்த சாங் போடலாம். அப்புறம் இந்த curtain open மூடலாம். இங்க ஒரு சின்ன லிவிங் ரூம், வெளியே இந்த பச்சை பார்க்க முடியும். இங்க ஒரு கழிவறை. 小度小度，打开卫生间的灯。
在了，已经打开灯。
இங்க ஒரு ஷவர் ரூம். பாருங்க, இங்க மேல கூரா ஒரு ஜன்னல்ல இருக்கு. என்ன ஜன்னல்ல நீங்க ராத்திரியில் இரவின் போது படுக்கையில் இந்த படுக்கை படுத்தி நட்சத்திரங்கள் கண்டு ரசிக்கலாம். பாருங்க, நிறைய. இங்க ஒரு சின்ன பால்கனி இருக்கு. இங்க உட்கார்ந்து டீ குடிக்கலாம். பாருங்க, இப்படி உட்கார்ந்து மேலே இருக்கும் காட்சி கண்டு ரசிக்கலாம். 小度小度，关上天窗。
我在。抱歉，该设备还不能这样控制。
<laughs> 好的，சரிங்க, இதுதான் இன்னைக்கு என்னோட லைவ். ஓகே, இப்பொழுது வணக்கம் சொல்ல வேணும் நம்மள. இந்த லைவ் நீங்க பிரிஞ்சிருந்தால் பகிர்ந்துக்கிறங்க, லைக் கொடுங்க, மறக்காதீங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பை பாய்.